நம்ம வந்து இப்போ நம்ம அடர் தீவனம் ஊற வச்சு தண்ணியை வந்து ஆட்டுக்கு வச்சுட்டோம். இதை வந்து அடர் தீவனம் சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு வானுங்க. நம்ம அடர் தீவனம் கொண்டு வந்து வச்சுருக்கோம், வைக்கணும். இன்னொரு 8 குண்டா அங்கே இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். களைக்குட்டிக்கே இறங்கிட்டு எடுத்துகிட்டு வரேன். நம்ம அடர் தீவனம் அள்ளி வச்சாச்சு, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு சில குட்டிங்க வந்து இன்னும் வந்து பழகலை பாருங்கள். ஒன்று திருட்டு பால் குடிக்குது பாருங்கள். நம்ம எல்லா தீவனம் வச்சாச்சு. இப்போ நம்ம மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகலாம். வாங்க வாங்க, என்னத்த அங்கே போய் மேய போகிறீங்கன்னு தெரியல, வாங்க. ஒரு நாள் அவங்க இல்லைனாலும் கஷ்டம், நான் இல்லைனாலும் கஷ்டம். வாங்க வாங்க வாங்கடியே, அங்கே போக முடியாது, வாங்க. இங்கே வரத்துக்கு அவனுக்கு மனசே இல்லை, வரமாட்டேங்குதுங்க. என்ன பண்ணுறது நான்? அங்கெல்லாம் அம்மாவால் ஓட்டிகிட்டு போக முடியாதுடியே. வாங்க இங்கூடியேங்க, உங்களுடைய மல்பெரி தழை அறுத்து தரேன், வாங்க வாங்கடி. அழகு எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த தலையோலனாவது அறுத்து போடலாம், அதை தூக்கி நிறுத்த கூட முடியாது. வாடி, மழை வருது ஒடியம்மா, வாங்க வாங்க, யோசனை பண்ணலாம் நேரம் இல்லை. இதெல்லாம் வந்து ஆடு சாப்பிடும், ஆனால் இதை ஏன் அவங்க அறுத்து போட மாட்டாங்கங்கிறது தெரில. இதெல்லாம் நாங்கள் பட்டாணி செடி அப்படின்னு சொல்லுவோம். வாங்கடி வாங்கடி வாங்கடி. மயிலுமா போகிற வேகம்லாம் நல்லா தாம்மா இருக்குது, ஆனால் நீ தாம்மா முன்னாடி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர ஆளே மொதல் ஆள் நீ தாம்மா. போ பா பா. எல்லாம் ஏன்னா கம்பி பிடிச்ச மாதிரி வரானுங்க பாருங்க. இங்கே பாரு, ட்ரெஸ் அப்புறம் கடிக்கலாம் போடா, போய் துணி விட்டு போய் மேடா மேடா. வாங்க வாங்க, வாடி தங்கம். ஓடி வா ஓடி வா பா பா. ஒருத்தன் எவனோ கூண்டுக்குள்ளார மாட்டிக்கிட்டான் போல இருக்குடா. இதுக்கு தான்டா 2 பேர் இருக்கணுங்கிறது. பா. ஆஹா, போய் மேய்ஞ்சிட்டு வாங்கடி, போங்கடி, வாங்கடி வாங்கடி. என் பால்காரி தங்கம்மா, வாங்க வாங்க வாங்க. பா போங்க. சரி போங்க. ம், போய் கொஞ்சம் மல்பெரி தாழையை அறுத்து போட்டு வயிறு போய் கூட்டிகிட்டு வர வேண்டியதுதான், வேறு வழி கிடையாது. மூங்கி மரத்துக்கு அடியிலனாவது மழையே பெஞ்சாலும் மூங்கி மரத்துக்கு அடியில் போட்டு கொஞ்சம் மேய்ச்சிட்டு வரணும். மண்மேல வந்து பில்லு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. காலையில் கடந்த கொஞ்சம் நஞ்ச வேப்பந்தாழையை வந்து சுத்தம் பண்ணட்டும். நம்ம அது கட்டிக்கு போயிட்டு தலையை கொஞ்சம் அரைச்சி வந்து போட்டால் தான் நிற்பானுங்க. நானும் ஒரு மணி நேரம் கம்முன்னு இருந்துச்சுன்னா போதும். ஏம்மா என்னங்க எல்லாத்துக்கும் மல்பெரி தழை வேணுமா? சிக்னல் காமிக்கிறத பாருங்க. அவங்க வந்து இப்படியே அறுத்து அறுத்து அந்தாண்ட போட்டிருக்காங்க. அதான் குச்சி கிடக்கு. நம்மளும் அதையே ஃபாலோ பண்ணுவோம். காலையில் எங்கேயோ கத்தியே போட்டேன். இதோ வரேன்டி வரேன்டி, எடுத்துகிட்டு வரேன் இருங்க. இதோ வரேன். இங்கே எங்கே தாண்டா அறுத்துட்டு போட்டேன் தே கிடக்கு. நம்ம தலையை வந்து கொஞ்சம் நறுக்கி போட்டாச்சு, தின்னுட்டு இருக்குதுங்க. அதெல்லாம் விட்டுட்டு மீதி வந்து பிள்ளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டும், ஏதோ வயிறு நம்பினா சரிதான். அப்பா காற்று கொஞ்சம் இதமாக அடிக்குது. நம்ம மல்பெரி வந்து நடுப்புற பிடிச்சி அறுத்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுப்புற வந்து நல்லா ஹைட்டாக வளர்ந்துடுச்சு. ஓரத்துலாம் வந்து இன்னும் அந்தளவுக்கு வளர்ச்சி வரல. அதனால தான் வந்து நடுப்புற வளர்ந்த லைனை மட்டும் 4 லைன் வந்து அறுத்து விட்ருக்கோம். இங்கே எதுவும் மரமட்டை கூட கிடையாது அறுத்து போடலான்னா. இதுக்குள்ள பில்லு தான் வேணுமாடியே தின்னுங்க. இவரை பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ போடுவோம் இல்லையா, அது நாளைக்காக இருக்கலாம், இல்லை 2 நாள் கழிச்சா கூட இருக்கலாம். ஏன்னா நாளைக்குன்னு சொன்னால் அது நடக்காது. அதனால தான் அடுத்த வீடியோ அப்படின்னு சொல்கிறேன். அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப்பில் வந்து பணம் வந்துடுச்சுப்பா. அதாவது அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி வந்து பணம் வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து யூடியூப்பில் வந்து நமக்கு பணம் போட்டாங்க, அக்கௌண்ட்டில் வந்துடுச்சு. அதை வந்து மொத்தம் எவ்வளோ வந்திருக்குன்னு நம்ம சொல்லவே இல்லை. ஒரே ஒரு வீடியோவுக்கு மட்டும் 8000 ரூபா பணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி தீபாவளிக்கு முன்னாடி பணம் போடுறதா சொல்லியிருக்காங்க. அது வந்து பணம் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ வந்திருக்கு, மொத்தம் வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நம்ம இன்னும் வீடியோ போடவே இல்லை.
அதில் வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த வீடியோ வந்து போடாதீங்க, உங்களுக்கு பணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடியோ போடுங்க, ஆனால் இவ்வளோக்கு பணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏங்க அப்படின்னு கேட்டாக்கா, நிறைய பேர் வந்து இந்த வீடியோ வந்து பார்ப்பாங்க, இதுக்கப்புறம் வர வீடியோவுக்கு வந்து இவங்களுக்கு வந்து பணம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து நம்மளால தான் பணம் வருது அப்படின்னு யோசிச்சுட்டு வந்து வீடியோ வந்து பார்க்க மாட்டாங்க, லைக் போட மாட்டாங்க, அதனால் போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது அதை பற்றி நமக்கு தெரியல, அதை வந்து அப்புறமா பார்த்துப்போம். ஆனால் நான் வாங்கின அமௌண்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் லைக் போடுறவங்க, அதை வீடியோ பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நம்ம வீடியோ போட்டு நோட்டிஃபிகேஷன் போனாலே நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியே லைக் போடுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுமாரி நல்ல உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து நான் தெரியப்படுத்தணும். அதனால் வந்து நம்ம யூடியூப்பில் ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து எடுத்தாச்சு. அது எவ்வளோங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம்ப்பா. நிறையா யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து சேலரி வாங்கிட்டீங்களா, அதாவது முதல் பேமெண்ட் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய கமெண்ட் வந்திருக்கும். ஆனால் நம்ம சேனலுக்கு வந்தது கிடையாது. ஏன்னு தெரியல. ஒரு வேளை கொஞ்சமாக சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோம், இவங்க எப்படி பணம் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்களா, இல்லை வியூஸ்லாம் வந்து கம்மி கம்மியாக தானே போகுது, அதனால் இவங்களுக்கு இன்னும் பணம் வந்திருக்காது அப்படின்னு யோசிச்சாங்களாங்கிறது தெரியல. நமக்கு ஒரு கமெண்ட் கூட அது மாதிரி வந்தது கிடையாது. ஒரே ஒருத்தவங்க மட்டும் கேட்டிருந்தாங்க, அது ஸ்டார்டிங்லேயே கேட்டிருந்தாங்க, யூடியூப்பில் வந்து உங்களுக்கு பணம் வந்துருச்சான்னு கேட்டிருந்தாங்க. இல்லை ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஒருத்தவங்க மட்டும் தான்ப்பா கேட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் யாருமே கேட்கல. நம்ம இந்த 8000 ஒரே வீடியோக்கு வந்து 8000 கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதில் கூட சொல்லியிருந்தோம் யூடியூப்பில் வந்து பணம் வந்திருக்கு, நம்ம வந்து அக்டோபர் மாதம் 22ஆம் தேதிக்கு மேலே போகிறதா சொல்லியிருக்காங்கன்னு கூட சொல்லியிருந்தோம் அந்த வீடியோவில். அந்த வீடியோவில் சொல்லியும் வந்து அதுக்கப்புறம் யாரும் கேட்கவே இல்லை. அதெல்லாம் பெரிய விஷயம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் அதான்ப்பா பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோவை போட்டு தான் பார்க்குவோமே, அவங்க சொன்னது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத அதே பார்த்துடலாம் இல்லையா. உண்மையோ பொய்யோ 4 பேர் வந்தாலும் அவங்களுக்கு நம்ம அவங்களால வந்ததை வந்து கண்டிப்பாக தெரியப்படுத்தணும் இல்லையா. அதனால் கண்டிப்பாக தெரியப்படுத்துவோம். அதனால் எது நடந்தாலும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்களே நிறையா பேர் வந்து யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா தான் தெரியும், ஒரே வீடியோவுக்கு 8000 ரூபா பணம் கிடச்சிருக்கு அப்படின்றாங்க. அதுவும் எந்த வீடியோங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். அதையும் வந்து நான் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோவில் தான் நமக்கு வந்து 8000 ரூபா பணம் கிடச்சிருக்குங்கிற விஷயத்தையும் வந்து பார்த்துருக்குறோம். ஒரே வீடியோவுக்கே வந்து 8000 ரூபா கிடச்சிருக்குதே, அப்போ இவங்களுக்கு மொத்தம் வந்து பணம் எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். சும்மா கெஸ் பண்ணி சொல்லுங்களேன், உங்களுக்கு வந்து எவ்வளோக்கு பணம் வந்திருக்கு அப்படின்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். சும்மா கமெண்டில் சொல்லுங்கள், யாராச்சும் சொல்கிறது கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். சரியா? நிறைய பேர் வந்து ஏம்மா எங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா அப்படிம்பீங்க. பிடிச்சிருந்தவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா.
நானும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுப்பேன்ல, வேற ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா, அந்த வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. இது வந்து மத்தியானத்துக்கு மேலே அடர்த்தி வச்சதுக்கு அப்புறம் எடுத்த வீடியோ இது. நம்ம நேற்று வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை வந்து விடாமல் பெஞ்சிட்டே இருந்துச்சு, ஆடுங்கெல்லாம் கொட்டாயிலே இருந்துச்சு. அதனால் நம்ம வீடியோ எடுக்கலை. அந்த தொடர்ச்சியான வீடியோவை தான் நம்ம வந்து இன்றைக்கி போடுறோம்ப்பா. ஆடுங்களை பற்றி சொல்ல வேண்டிய விஷயம்லாம் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சு. இப்போ வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேய்ச்சலுக்கு போகிறது, ஆட்டுக்கொட்டாயில் இருக்கும்போது எடுக்கிற வீடியோ தான் என்னால் வந்து கொடுக்க முடியுது. இந்த பக்கம் அவங்க ஓட்டிகிட்டு போனாங்கன்னா அவங்க வந்து தூரமாக போவாங்க. அவ்வளோ தூரத்துக்குலாம் வந்து நம்ம போக மாட்டோம். அவங்க வந்து வீடியோ எடுக்கவும் முடியாது. ஏன்னா ஆடுங்களை மேய்க்கிறதே கஷ்டம். அதனால் வந்து அவங்களால வீடியோ எடுக்க முடியாது. நான் வந்து வீடியோ எடுத்தால் தான் உண்டு. அதனால் இப்படி தான்ப்பா வீடியோ போட முடியுது. வேறு மாதிரி எப்படியாச்சும் வந்து வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். எனக்கு வந்து சமையல் தெரியும், கோலம் போட தெரியும். ஆனால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாரி நம்ம யூடியூப்பில் வந்து நிறையா பேர் வந்து ஜென்ட்ஸ் தான் பார்க்குறாங்க, லேடிஸ் வந்து கொஞ்சம் பேர் தான். சமையல் வீடியோ, கோலம் போடுற வீடியோ, மற்றபடி எல்லா வீடியோவுமே வந்து லேடிஸ் பார்க்குறவங்க. ஆடுங்க வீடியோ தான் போட்டுட்டோம். இதே போட்டால் தான் நமக்கு வியூஸும் ஓரளவுக்காச்சும் போகும், இல்லைன்னா அதுவும் ஊற்றிக்கும். அதனால தான் நம்ம வந்து இப்படியே வீடியோ போட்டுட்ருக்க வேண்டியதாக இருக்குது. வேறு என்ன செய்யலாம், வேறு என்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த விஷயமே நிறையா பேருக்கு போய் சேராது. ஏன்னா நம்ம வந்து 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இது இந்த விஷயத்த சொல்லியிருக்கோமா, எல்லோரும் ஸ்கிப் பண்ணி பார்ப்பாங்களா, அந்த விஷயமும் நிறைய பேருக்கு போய் சேராது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலை. ஃபுல்லாக பார்க்குற நண்பர்கள் வேணால் சொல்லுங்கள், நீங்கள் வீடியோ வந்து இப்படி கொடுங்கக்கா அப்படின்னு வேணால் வேறு மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம அதே மாதிரி வந்து வீடியோ போடலாம். நம்ம ரஞ்சித் தம்பி வந்து ஹோம் டூர் கேட்டிருக்காங்க. 2 வீட்டையும் வந்து ஒரே நாளில் கண்டிப்பாக கொடுக்குறேன். கொஞ்சம் க்ளீனிங் வேலைலாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வீடியோ எடுக்கணும். ஏன்னா யூடியூப்பில் கொண்டு வந்து காமிக்கும் போது கண்ணாப்பிடான்னு காமிக்க முடியாது. நமக்கு ஆடுங்க வேலை இருக்கிறதுனால அப்படி இப்படி கொஞ்சம் வீடு அப்படி இப்படி இருக்க செய்யும். எனக்கு அப்படி காமிக்கிறதுக்கு பிடிக்கல. அதனால் கொஞ்சம் நீட்னஸாக வச்சுட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ வாங்க ஆடுங்க மேயறது நம்ம பார்க்கலாம். நுனி பில்லை மட்டும் கடிக்கிறானுங்க. அந்த பூ அப்படியே பூத்துருக்குல அந்த பூண்டில் அதை மட்டும் கடித்து சாப்பிட்டாவுது. எந்த காலம் கடிச்சு எந்த காலம் சாப்பிட்டு எப்போ வயிறு நொம்புறது, எப்போ வீட்டுக்கு போகிறது, நான் எப்போ சாப்பிட்றது? இதுதான் அவங்க ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருக்காங்க. ஏதோ மேய்தோலை முன்ன மட்டும் அதுவே பெரிய விஷயம். சாப்பிடுங்கடி சாப்பிடுங்கடி தங்கம், அப்படிதான்டி. எல்லாத்துக்கும் இன்றைக்கி உள்ளார தூக்கி போட்டு தலையை கட்டாமல் ஆடே இழைச்சி போச்சு குட்டியெல்லாம். இன்றைக்கி தான்டா ஃப்ரீயாக 3 வேளையும் வெளில சுற்றி இருக்கீங்க. இன்றைக்கி தான் இவனுங்க வந்து கூண்டுக்குள்ளே ஏறி தலை திங்கலை.
இன்றைக்கி ஃப்ரீயாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாம் அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை. கூண்டு உள்ளனா மல்பெரி தழையும் வேப்பந்தழையும் மாற்றி மாற்றி தின்னுட்டு இருப்பானுங்க. இன்றைக்கி அறுசுவையும் உள்ளார போகுது என் தாமரைக்குட்டிக்கு. தாமரைக்குட்டி ஏன் ருசியாக சாப்பிட்றீங்களாடியே? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மயிலெல்லாம் பாருங்களேன், 1 2 3 4, இங்கே ஒன்று 5, இங்கே ஒன்று 6, 6 பேர் கல்லில் உட்காந்துருக்காங்க. நமக்கு அதான் கண்ணுக்கு தெரியுது. அவங்க வந்து ஒரு 9-10 மணி இருக்கும் வெளியில் போனாங்க. வரத்துக்கு ஒரு 6:30 7 மணி ஆகும். இன்றைக்கி வந்து ஃபுல் டியூட்டி வந்து நம்மளோட தான். இருந்தாலும் சாயந்தரமாக ஓரளவுக்கு வந்து வயிறெல்லாம் ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டானுங்க. அதுவே பெரிய சந்தோஷமாக இருந்தது. எங்கே பட்டினி கிடந்துனுங்களோ அப்படின்னு யோசித்தேன். நம்ம அடை தீவனம் அது இது வச்சு வயிறை வந்து ஃபுல் பண்ணிட்டோம். மழை வந்து விட்டு கொடுத்துச்சு. அதனால் ஒரு 2 மணி நேரம் போல் மேய்ஞ்சிட்டானுங்க. சாயந்தரம் ஆனால் தான்ப்பா அந்த ஆடுங்கெல்லாம் ஒரே இடத்துல நின்று கப்பு சிப்புன்னு சைலண்டாக மேயுதுங்க. 4 மணி ஆணுச்சோ என்னமோ, அது அது கம்முன்னு ஒரே இடத்துல நின்று மேயும். அது வரைக்கும் அல அலன்னு அலையுதுங்க. பாவம் அதுங்க வயிறுக்கெல்லாம் நுனிப்பில்லை தின்னு தின்னு எந்த காலம் வயிறு நம்போம். அவங்க இருந்தாங்கன்னா போயிட்டு தலையெல்லாம் நிறையா அறுத்து போட்டு மேய்ச்சிட்டு வருவாங்க. நம்ம என்னத்தை தான் வயிறு ஃபுல்லாக மேய்ச்சாலும் சரி, அவங்க வந்து காரை நிறுத்தின உடனே ஒரு சவுண்டு விடுங்க பாருங்க. என்னமோ 7 நாள் பண்ணிக்க அந்த மாரி சவுண்டு விடுங்க பார்த்துட்டு. அவங்க உடனே அண்டி தங்கம் பசிக்குதா அப்படிம்பாங்க. நமக்கு அப்போ வரும் பாருங்க கோவம், அப்படி ஒரு கோவம் வரும் அப்போ. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்கோம்ல. மழை பெஞ்சு லேசாக அந்த வெயில் காமிக்கும்போது இந்த பறவைங்களுக்கெல்லாம் எப்படி தான் இருக்குங்கிறது தெரியாது. மயில், பச்சைக்கிளி, மற்ற மற்ற பறவைகள்லாம் வந்து அப்படியே கத்திக்கிட்டு குஷியாக இருக்குங்க அந்த வெயிலை பார்க்குறதும். இதுவே மழை பெய்யும் போது பாருங்கள், ஒரு சவுண்டு கேட்காது, கப்பு சிப்புன்னு இருக்கும். தவக்கலை சவுண்டு மட்டும் கேமையா கேமையான்னு கேட்டுட்ருக்கோம். அது ராத்திரியில் சுத்தம் மோசம், தவக்கலெல்லாம் அநியாயம் பண்ணுது. நம்ம வீட்டுக்கு பின்னாடி வந்து குளம் இருக்குது. அந்த குளத்துல வந்து ராத்திரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சவுண்டு, தவக்கலை சவுண்டு நம்மளால் தூங்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒரே சத்தம். குட்டையிலையும் தண்ணி வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், அங்கே வந்து ஒழுங்காக மேய்ங்க, அங்கே போய் கிடக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் நான் ஓட்டிட்டு வர மாட்டேன். வீட்டில் எனக்கு வேலை இருக்குது. காலையிலேருந்து உங்கள் கூடயே தெரிஞ்சிட்ருக்கேன்டா.
எங்கள் ஆளுங்க கிட்டக்க இருந்தால் தான் மேய்ங்கன்னு சொல்லிட்டு நானும் கிட்டக்கையே நிற்கிறேன், உட்காராம கூட. என்னை விட்டுட்டு எனக்கு நானும் போய்கிட்டு இருக்கோம். கொடியா ஒடியா. நான் சின்ன தங்கத்தை ரெண்டுத்தையும் பாருங்கள், பொறுப்பாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அவங்க டெய்லி மேய்ச்சலுக்கு போய் பழகுனவங்க, அதனால் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. குளத்துக்கு இறங்கிட்டாங்கன்னா ஓட்ட முடியாது, அதுதான் பெரிய விஷயமா இருக்குது. இப்போ இங்கேருந்து நான் இப்போ அந்த கடைசிக்கு போகணும், திருப்பி விரட்டணும், திரும்பி இந்த கடைசிக்கு நானும் வரணும். மணிமேகலைக்கு ஒரு டீ கூட போட்டு கொடுக்கல, மதியானம் போட்டு கொடுத்தது தான். பரவாயில்ல, குட்டிங்க வயிறெல்லாம் ஓரளவுக்கு எடுத்துச்சு, மேய்ஞ்சிட்டானுங்க குட்டிங்கெல்லாம். போங்கடா போங்கடா, எங்கேயோ போயிட்டு வாங்கடா. வருது வருது, உன் புள்ள வருது. இங்கே ஒரு அரை மணி நேரம் மேய்ஞ்சானுங்கன்னா கொஞ்சம் வயிறு இன்னும் கொஞ்சம் எடுக்கும். ஏன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு பில்லு, அதாவது அது என்ன சொல்கிறது, கொடி, அதை வந்து நல்லா கிடக்கு சாப்பிட்லாம். இங்கே எல்லாம் கிளம்புது. பெரிய ஆடெல்லாம் பூந்து சாப்பிட்டுட்ருக்கானுங்க. சின்னதெல்லாம் போணுச்சுன்னா வரத்துக்கு வழி தெரியாது, அதுதான் ஒரு பயம் அங்கே. என் பால்காரி பட்டோ அரிக்குதாடி, அவங்க பிள்ளை நிற்கிறாங்க அந்தாண்ட. பிள்ளைய கூட்டிகிட்டு வீட்டுக்கு போங்க. செல்லில் சார்ஜ் இல்லை, 10% தான் இருக்குது. இனிமேல் வந்து கேமரா ஒர்க் ஆகாது. 2% வந்துச்சுன்னா கேமரா தானாகவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். பாதி பேர் வந்து கொட்டாய்க்கு போயாச்சு. அங்கே நின்றுட்டு சவுண்டு விட்றாங்க கொட்டாயில் நின்றுக்கிட்டு. மீதி பேர்லாம் வரலையாம். போயிருக்கிறது நம்ம மரப்பாச்சின்னு தான் நினைக்கிறேன். கூப்பிடுது எல்லாத்தையும்.
இந்த சேட்டையை பாருங்கள், நொணா இலை சாப்பிட்றாரு. வீட்டுக்கு போனவனுங்க திரும்பி வந்துட்டானுங்க. வாங்கடா வாங்கடா. இந்த செடியை வந்து நல்லா ஆடு சாப்பிடும், விரும்பி சாப்பிடும். நம்ம வந்து விடுறது கிடையாது, ஏன்னா குட்டியெல்லாம் இழுத்துட்டு போயிடுங்க அப்படின்ட்டு விடுறது கிடையாது. அதனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருந்துச்சு. இப்போ வந்து அதை சாப்பிட்டதும் ஆர்வம் விடலை, வீட்டுக்கு போகிறதுக்கு மனசு வரல, அதனால் மேய்ஞ்சிட்ருக்காங்க கீழே. மறுபடியும் தாலாட்டு எங்கே போகுது? மழை இல்லாமல் இருக்கிறதும் கொண்டாட்டமாக இருக்குது எல்லாத்துக்கும். இப்போ திருப்பி எங்கேயோ போகிறானுங்கெல்லாம். என்னடா மணி 6 ஆகலையே, அதுக்காட்டி எல்லாம் வீட்டுக்கு கிளம்புதோலேன்னு நினச்சேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 5:55 6, அந்த 6 மணி ஆனால் தான் வீட்டுக்கு வந்து கம்முன்னு படுக்குங்க. போயிட்டு வாங்க, எங்கேயாவது போங்க. இப்போ நம்ம அங்கே விட்டுட்டு கம்முன்னு இருக்கலாம். இந்த பக்கம் மட்டும் கொஞ்சம் குளத்து பக்கம் மட்டும் வழி இருக்கிறதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது, இறங்கி எங்கேயாச்சும் ஓடிடுங்களோ அப்படின்னு. நம்ம அந்த வழியும் அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை தூர ஆரம்பிச்சிச்சு, எல்லாம் வீட்டுக்கு வரப்போகுது. மழை வந்து தூர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் மட்டும் மழை இல்லாமல் இருந்ததே பெரிய விஷயம். எங்கடா அங்கே போகிறீங்க? மழை வருது, இங்கே ஒடியா, வீட்டுக்கு ஒடியா, இங்கே ஒடியாடியே, பா பா ஒடியாங்க, வீட்டுக்கு போவோம், ஒடியாங்க, பா பா ஒடியாங்க, வந்துருங்கடி. வீட்டுக்கு போன நீங்கள் ஏன் திரும்பி அப்புறம் அங்கே போனீங்க? ஐயோ, என் புடவை பிடிச்சி எடுத்துகிட்டு போகிறானே. அட லூசு பாரு, அந்த சின்ன மாட்டு இந்நேரம் கீழே விழுந்துருப்பாங்களே பின்பக்கமா. ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க, வந்துருங்கடி தங்கங்களா, வந்துருங்க வந்துருங்க. பொறுப்பா அப்பதான் மேய போகிறாங்களாம். ஒடியா ஒடியா, மழைக்கு முன்னாடி வீட்டுக்கு ஓடி இருக்கலாமா? ஒடியம்மா ஒடியம்மா, வாங்கடி வாங்கடி தங்கம், போய் படுங்க போங்க, போதும், வயிறெல்லாம் ஃபுல்லாக இருக்கு போங்க. எல்லாம் வந்துட்டானாலா? ஓடு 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 ஓடு. ஏதோ இது வரைக்கும் மழை விட்டு கொடுத்துச்சு, அதுவே பெரிய விஷயம்ப்பா. இல்லைன்னா எல்லாம் பட்னியாக கிடந்திருக்கும்.
ஏம்மா ஆ நனைஞ்சிட்டிங்களா? சரி சரி சரி. நல்லா அந்த பூண்டில் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்ததுங்க. வயிறெல்லாம் நம்பிடுச்சு படுங்க எல்லாம். ஆ அம்மா நல்லா ஃபுல்லாக தான் மேய்ச்சிட்டு வந்துருக்குறேன். ஜம்முன்னு மேய்ஞ்சிருக்கீங்க அடி தங்கம். சரி படுங்க. அவ்வளோதான், நம்ம போய் வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம்ப்பா. தண்ணியெலாம் பாருங்க, கொட்டாயில் காலையிலேருந்து நிற்கிது இன்னமும். இப்போ ஒரு சாயந்தரமாக ஒரு 2 மணி நேரம் மழை இல்லாமல் இருந்துச்சு, அதான். மற்றபடி வந்து மழை தூறிக்கிட்டே பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை போடுங்க.